சூப்பரா ஆச்சா ஆச்சா டை டை நொறுக்குடா நொறுக்கு. எல்லா டிஎஸ்பி அம்மா அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் எங்களது விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சூப்பர் டை டை சூப்பரா ஆச்சா ஆச்சா டை டை நொறுக்குடா நொறுக்குடா அருமையா சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டிவிஎஸ் ஆர்வம் சார்பாக அந்த மாடு சூப்பர் டை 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 நொறுக்குடா நொறுக்குடா super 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 மாடு வெற்றி பெற்றது. டை டை சூப்பரா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கவுன்சிலர் ஆர் கே சிவசாமி அவர்கள் வீட்டுக்கு வந்த மாதிரி விராலிமலையே அதிர்தப்பா. அரே எங்க ரோசாப்பு கொடுக்குதியா ஆறுமடா மாடு வெற்றி பெற்றது. லாரன்ஸ் வாத்தியார் மாடு
காவல்துறை சேர்ந்த உயரதிகாரிகளுக்கும் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏமா விடுப்பா மாடு பிடிமாடு. தமிழர் டிஎஸ்பி மேடம் அம்மா அவர்களுக்கு எங்களது விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னவாசல் மேட்டு தெரு
ஐயப்பா மாடு, ஐயப்பா மாடு வந்து நீங்க அவர் ஓரமா கூட்டிட்டு போங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை ஓட்டு பண்ணாத, குடிக்கிறாங்க இது பண்ணிக்கிட்டு.
மாடு பிடிமாடுப்பா மாடு பிடிமாடு. மெக்கானிக் பாரதி மாடுப்பா மாடு வெற்றி பெற்றது.
தம்பி முன்னாடி எப்படி பிடிப்பாங்க?
ஆறுமை அருமை சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
எப்படி மாட்டை கொண்டு வர்ற? அப்புறம் முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி நின்றுட்டு இருக்கீங்க. ஆ பிடிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்துட்டு முன்னாடி விட மாட்டீங்க.
மேய்க்கனூர் கரும்பு கட்டி சாரி காப்பு கட்டி தேரெடுத்து
மாட்டுக்கார தம்பி வெளில போ, வெளியில போகல.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஒரு ஆள் பிடிங்க. அருமை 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 மாடு வெற்றி பெற்றது. பெரிய கிக்கியா கே கே பிரதர்ஸ் மாடு ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆள் விட்டுறாத விட்டுறாத விட்டுறாத. Super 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 super
ஏ மாட்டுக்கார தம்பி வாழை
மாடு பிடி மாடு சார்பாக வந்த மாடு திருச்சி திருச்சி மாவட்டம் சோபனாபுரம் ஆனந்த மாடியா. ஆ சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. நாகமேனி இலங்கேஸ்வரர் வந்த மாடு வரதாடிப்பட்டி சுப்பையா மாடியா மார்ச்.
விடு. மாடை வரட்டுப்பா, ரெண்டாவது போயிட்டு வந்து பா மாடெல்லாம் சீக்கிரம் கொஞ்சம் கொண்டு விடுங்கப்பா உள்ள இருந்து.
அருண் மங்களார் பிரதர்ஸ் வழங்கும் பெங்களூர் குற்ற பரம்பரை சுல்லான் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
தெரியலப்பா. மாடு புடி மாடு டோக்கன் கொடுக்கல. எந்த ஊர் பழனி நெய்க்காரப்பட்டி எஸ் எம் பி சுரேஷ் மரியா
தம்பி வெளியில கூட்டி போய் ஓரமா சின்ன பையன் சின்ன பையனை வெளியில ஓரமா கூட்டி போப்பா.
வெத்தலை கருப்பு தம்பி வணக்கம் வாங்க. வெயில் இருக்காதீங்க. ஆமா மாடு வெற்றி பெற்றது. காவல்துறைக்கு ரொம்ப நன்றி. போடுங்க போடுங்க. Super super. மாடு வெற்றி பெற்றது. தென்னலூர் பழனியப்பன் மாடியா. தென்னலூர் எம் பழனியப்பன் மாடு வருது. பழனியப்பன் என்ன மாடியா? பழனியப்பன் என்ன மாடு வருது? தென்னலூர் எம் பழனியப்பன் அண்ணன் மாடு. சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.